நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பார்க்கிறோம்.
The fear of the Lord is the beginning of wisdom.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
What does Arambam mean?
ஆரம்பம் என்றால் என்ன?
Beginning. ABC.
ஆனா அவன் போடுவது போலதான் ஆரம்பம்.
What is the first lesson in the school of wisdom?
ஞானம் என்கிற பள்ளிக்கு போகும்பொழுது கற்றுக்கொள்ளக்கூடிய முதல் பாடம் என்ன?
What is ABC?
அங்கே உள்ள ஆனா அவனா எதை படிக்கிறோம்?
Fear of the Lord.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்.
Grace of God and all is BSc.
தேவனுடைய கிருபை எல்லாம் அது பிஎஸ்சி பாடம்.
That we learn, don't worry.
அதை கவலைப்படாதீர்கள், அதை நாம் பொறுமையாக கற்றுக்கொள்வோம்.
See, there's another verse.
இன்னொரு வார்த்தை இருக்கிறது,
Galatians and chapter 3.
கலாத்தியர் 3ஆம் அதிகாரம்
And it says here,
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது,
verse 24,
24ஆம் வசனம்.
the law was our schoolmaster to lead us to Christ.
நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாய் இருந்தது.
Schoolmaster, it says.
இங்கே வாத்தியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
A school teacher.
ஒரு பள்ளி ஆசிரியை,
So, what does the school teacher lead you to?
ஒரு பள்ளி ஆசிரியர் உங்களுக்கு எங்கே வழிநடத்துகிறார்? உங்களை
Through 12 years or 13 years, he leads you to college.
12-13 வருஷங்கள் கழித்து உங்களை கல்லூரிக்கு நடத்துகிறார்.
You start with nursery and you spend 13 years, then he takes you to college.
எல்கேஜியிலே சேர்ந்து இப்பொழுது 13 வருஷமாகிவிட்டது. இப்பொழுது நீங்கள் கல்லூரிக்கு போகிறீர்கள்.
You are 18 years old now.
இப்பொழுது 18 வயதாகிவிட்டது.
You finish 12th class.
12ஆம் வகுப்பு முடிச்சாச்சு.
You go for BSc.
இப்பொழுது பிஎஸ்சி போய் சேருகிறீர்கள்.
Because the school teacher has done a very good job in 13, 14 years.
13-14 ஆண்டுகளாக இந்த பள்ளி ஆசிரியர் நல்ல ஒரு வேலை செய்திருக்கிறார்.
But if every year in school you fail, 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 how can you join BSc?
நீங்கள் ஸ்கூல்ல ஒவ்வொரு வருஷமும் ஃபெயில் ஆகிட்டே இருந்தா எப்படி பிஎஸ்சில போய் சேருவீங்க?
That is the trouble with a lot of believers today.
இன்றைக்கு அநேக விசுவாசிகளுடைய பிரச்சனையே இதுதான்.
I feel that many of us spiritually have tried to join college without going through school.
நம்மில அநேகர் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ஸ்கூல் படிக்காமே காலேஜுக்கு போய் சேர்ந்துட்டோம்.
Now the thing is, you don't have to spend 14 years in school, spiritually speaking.
ஆனா ஆவிக்குரிய ரீதியில பேசினால் ஸ்கூல்ல 14 வருஷம் செலவு பண்ண தேவையில்லை.
But you have to learn it, however long you take.
ஆனால் கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு நீண்ட நாட்கள் எடுத்தாலும் கூட அதை கற்றுக்கொள்ள வேண்டும்.
What is the subject in 14 years of school?
ஸ்கூல்ல 14 வருஷம் நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன?
The fear of God.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்.
If you learn that, you may learn it in 1 week,
இதை நீங்கள் கற்றுக்கொண்டால் ஒரு வாரத்தில் நீங்க கற்றுக்கொள்ளலாம்.
and you're ready for college.
அதற்கு பிறகு கல்லூரி போவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்கள்.
But if you take 50 years to learn it, then you have to wait 50 years to go to college.
ஆனால் இதை கற்றுக்கொள்வதற்கு 50 வருஷம் உங்களுக்கு ஆகும் என்று சொன்னால் 50 வருஷம் கழிச்சு தான் நீங்க கல்லூரிக்கு போக முடியும்.
In spiritual life, there's no minimum age for joining the grace of God.
ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய கிருபை என்ற கல்லூரியில சேருவதற்கு குறைந்தபட்சம் இவ்வளவு வயதுதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையே கிடையாது.
But it says the law has to be your schoolmaster to lead you to college.
ஆனால் நியாய பிரமாணம் நம்மை கல்லூரிக்கு நடத்துவதற்கு ஒரு ஆசிரியராக இருக்க வேண்டும்.
And that college is Christ.
அந்த கல்லூரி என்பது கிறிஸ்து.
Do you see now where your problem has been? I'm trying to explain to you why many of you have sought for victory for so many years and haven't got it.
உங்களில் அநேகர் அநேக வருஷமா பாவத்தின் மேல் வெற்றி எனக்கு வேண்டும்னு நீங்க தேடியும் உங்களுக்கு ஏன் கிடைக்கலன்றதை இப்ப எப்படியாச்சும் நான் உங்களுக்கு விளங்க வைக்கணும்னு நான் விரும்புறேன்.
You know, one of the most frequent questions people ask me is this.
என்னிடத்துல அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி இதுதான்.
Brother Zac, why I have tried so many years to get victory over sin, I haven't got it.
பாவத்தின் மேல் வெற்றி அடைய முடிய எவ்வளவு வருஷம் நான் தேடி இருக்கிறேன், முயற்சி செய்திருக்கிறேன், இன்னும் எனக்கு கிடைக்கலையே, ஏன் பிரதர் என்று கேட்கிறார்கள்.
I'll tell you today.
இன்றைக்கு நான் அதற்கு பதில் சொல்லுகிறேன்.
You did not study ABC properly and you're sitting in the BSc class.
நீங்கள் ஏபிசியை ஒழுங்காக படிக்காமலேயே நீங்கள் இப்பொழுது பிஎஸ்சி வகுப்பில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
Now please go back and learn ABC.
ஆகவே தயவு செய்து மீண்டுமாய் போய் ஏபிசியை கற்றுக்கொள்ளுங்கள்.
What is that?
அது என்ன?
The fear of God.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்.
This is the beginning of wisdom.
இதுதான் ஞானத்தின் ஆரம்பம்.
Fear of God means to be sensitive to sin.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றால் என்ன? பாவத்திற்கு அதிக உணர்வுள்ளவர்களாயிருப்பது.
That means when God says something to you, you do it immediately.
தேவன் ஏதாவது ஒன்றை உங்களுக்கு சொன்னார் என்று சொன்னால் உடனடியாக அதை செய்யுங்கள்.
Go and apologize to your wife.
மனைவிடத்தில் போய் மன்னிப்பு கேள்.
You drop everything and go.
எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு நீங்க போய் மன்னிப்பு கேட்கணும்.
Jesus said that's how we must live.
இப்படித்தான் நாம் வாழ வேண்டும் என்று இயேசு சொன்னார்.
You know, in Luke's Gospel
லூக்கா சுவிசேஷம்
in chapter 17,
17ஆம் அதிகாரம்,
verse, he's talking about the day in verse 30 when Jesus Christ will be revealed from heaven.
இயேசு பரலோகத்திலிருந்து வெளிப்படும் நாளை குறித்து இங்கே பேசுகிறார்.
Verse 24, like the lightning flashes, the Son of Man will be in his day.
24ஆம் வசனம், மின்னல் வானத்தின் ஒரு திசையிலிருந்து தோன்றி மறு திசை வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனும் தம்முடைய நாளிலே தோன்றுவார்.
You don't know when that will happen.
அது எப்பொழுது நடக்கும் தெரியுமா?
Any day it will happen.
எந்த நாளில் வேண்டுமானாலும் நடக்கலாம்.
But on that day, verse 31, don't go downstairs to take your goods.
ஆனால் அந்த நாளிலே 31ஆம் வசனம், வீட்டின் மேல் இருக்கிறவன் படிக்கட்டு வழியா இறங்கி வீட்டிலே இருக்கக்கூடிய ஜாமான்கள் எடுக்க போக வேண்டாம்.
And if you're in the field, you shouldn't have to turn back.
வயலிலே இருக்கிறவன் திரும்ப வேண்டாம்.
Or today we won't say field. Those days they worked in a field. Today we'll say office. If you're in the office, don't have to go back home.
அந்த நாட்களிலே வயல்வெளியிலே வேலை செய்தால் இப்பொழுது நம்ம அநேகர் வயல்வெளியிலே வேலை செய்வதில்லை. உங்களுடைய அலுவலகத்தில் வேலை ஸ்தலத்தில் இருக்கிறவங்க திரும்பி போக வேண்டாம்.
Or you're working in a factory or a hospital or a school
நீங்கள் ஒரு பள்ளியிலேயோ அல்லது ஆஸ்பத்திரியிலேயோ அல்லது தொழிற்சாலையிலோ வேலை செய்துட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு அரசாங்க அலுவலகத்தில் வேலை செய்றீங்க, அங்கே ஆண்டவர் வருகிறார்.
or a government office. And there the Lord comes. You should not have to say, Lord, please wait.
ஆண்டவரே, தயவு செய்து கொஞ்சம் காத்துருங்க,
I have to go back home and ask apology from my wife.
நான் வீட்டுல போய் மனைவிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கு.
I fought with her this morning before going to work.
நான் வேலைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி சண்டை போட்டுட்டு வந்தேன், நான் இன்னுமா அந்த கணக்கை முடிக்கல.
I haven't settled it. Just give me half an hour, let me go home and settle that, then come.
அரை மணி நேரம் ஆண்டவரே, உடனடியா நான் போய் மன்னிப்பு கேட்டு வந்துடுறேன்.
No, Lord is not going to wait half an hour in the sky for you to go and settle things.
நீ போய் ஏதாவது மன்னிப்பு கேட்டு வர்ற வரைக்கும் ஆண்டவர் வானத்துல அரை மணி நேரம் காத்திருக்கவே மாட்டார்.
Before you go to office, you must settle it.
நீ அலுவலகத்துக்கு போவதுக்கு முன்பதாகவே அந்த வீட்டுல மன்னிப்பு கேட்டு செட்டில் பண்ணிட்டு போ.
You should not have to turn back, it says, in that day.
அந்த நாளில நீ பின்னிட்டு திரும்ப வேண்டாம் என்று சொல்லிருக்கிறது.
Likewise, any attachment you have to earthly things,
அதே போல பூமிக்குரிய எந்த பொருளோடு கூட உனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குமானால்
that will hold you back.
அது உங்களை அப்படியே இழுத்துக் கொள்ளும்.
It says in verse 32, remember Lot's wife,
32ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள்.
who had some attachment to her saris and all, which she left in Sodom.
சோதோமிலே விட்டு வந்த புடவைகள் மேல் அவளுக்கு திடீர்னு ஆசை வந்துருச்சு.
All those things are getting burnt now.
இப்போது ஐயோ அதெல்லாம் எரியுதே என்று அவள் அங்கலாய்க்கிறாள்.
If you have any attachment to your saris, you will not go to heaven, I'll tell you that.
உங்களுக்கு புடவை மேல ரொம்ப ஆசை இருக்கும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா பரலோகத்துக்கு போக மாட்டீங்க. நான் உங்களுக்கு அதை சொல்றேன்.
Remember Lot's wife?
லோத்தின் மனைவி நினைத்துக் கொள்ளுங்கள்.
She only had one sari and said, all those silk saris are being burnt in Sodom.
அவள் இப்ப ஒரே ஒரு புடவை தான் கட்டிருக்கா. ஐயோ பட்டு புடவை எல்லாம் எரியுதே சோதோம்லன்னு சொல்லி கவலைப்படுறா.
I couldn't pick up my ornaments.
ஐயோ என் நகையெல்லாம் எடுத்து போடலையே, வீட்லயே அங்கே இருக்கே.
You are attached to all that, you will not go when the Lord comes.
இந்த விதமான காரியங்களிலே உங்கள் இருப்பு, உங்கள் பாசம், நேசம் எல்லாம் இருக்கும் என்றால் தேவனுடைய வருகையில் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டீர்கள்.
It says here, you're on top of the house.
நீங்கள் வீட்டின் மேலே இருக்கிறீர்கள்.
And you're attached to your goods inside the house.
வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜாமான்கள் மேல் உங்களுக்கு ஒரு பிரியம் இருக்கிறது.
Then you won't be ready.
அப்படியானால் நீங்கள் ஆயத்தமா இல்லை.
Next verse, remember Lot's wife.
அடுத்த வசனம், லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள்.
We must not have an attachment to anything on this earth if you want to go.
தேவனுடைய வருகையில போக வேண்டுமானால் இந்த பூமியில் எந்த ஒரு பொருளின் மீதும் நமக்கு ஈர்ப்பு இருக்கக்கூடாது.
Use them.
பயன்படுத்துங்கள், ஆனால் அதிலேயே நீங்கள் லயித்து போயிருக்க வேண்டாம்.
Don't be attached to them. And always make sure before you go to the field or the office, everything is settled that matters at home.
எப்போதுமே நினைச்சுக்கோங்க, வீட்டுல விட்டு வெளியே போகணும்னா அல்லது வேலைக்கு போகணும்னா வீட்டுல எல்லாரோடையும் நான் சமாதானமா இருக்கின்றதை நீங்க நிச்சயப்படுத்திட்டு போங்க.
That means your conscience is always clear because you fear God.
தேவனுக்கு பயப்படுகிறபடினாலே உங்களுடைய மனசாட்சி எப்பொழுதும் சுத்தமா இருக்க வேண்டும்.
Now I'm going to show you the first place in the Bible where God says in Genesis 22 to a man, I know you fear me.
நீ இப்பொழுது எனக்கு பயப்படுகிறாய் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று முதல் முறை தேவன் மனிதனிடத்திலே சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதியாகமம்.
That's a good example to see.
இதை நான் பார்ப்பது நல்ல ஒரு உதாரணம்.
The first time in the Bible where God looked at a man and said, now I know that you fear me.
நீ எப்பொழுது எனக்கு பயப்படுகிறாய் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று முதல் முறை தேவன் மனிதனை பார்த்து சொன்ன சம்பவம்.
Man, it's like, when your school leaving certificate
SSLC certificate போல
passed,
நீ தேர்ச்சி பெற்றாய், தேவனே கையெழுத்து போட்டு கொடுக்கிறார்.
signed by God. This person fears God.
இந்த மனிதன் தேவனுக்கு பயப்படுகிறான் என்று தேவனே ஒரு நற்சாட்சி கொடுக்கிறார்.
Abraham got this SSLC certificate, he was ready to go to college.
Abraham இந்த SSLC சர்டிபிகேட்டை பெற்றுக்கொண்டான். இப்பொழுது கல்லூரிக்கு போவதற்கு அவன் ஆயத்தமாயிருக்கிறான்.
This is chapter 22,
ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம்
God told Abraham to go and offer up his son.
தேவன் ஆபிரகாமை பார்த்து உன்னுடைய புத்திரனை நீ எனக்கு பலி கொடு என்று சொல்கிறார்.
And just as he was going to offer his son,
அவன் தன்னுடைய மகனை பலி செலுத்துவதற்கு முன்பதாக இல்லை என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார்.
the Lord said no. Verse 12, don't kill your lad.
12ஆம் வசனம், உன்னுடைய பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே,
Now I know that you are a fearer of God.
நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
That is SLC certificate signed by God.
இதுதான் பள்ளி இறுதித் தேர்வுடைய நற்சான்றிதழ்.
Passed.
தேர்ச்சி பெற்றாயிற்று.
After 50 years after God called him.
தேவன் அவனை அழைத்ததற்கு பிறகு 50 ஆண்டுகள் கழித்து இந்த சான்றிதழை கொடுக்கிறார்.
God doesn't give a certificate after 2 days or anything like that.
ஆண்டவர் இரண்டு நாளைகளுக்குள்ளாக அவர் சர்டிபிகேட் கொடுக்க மாட்டார்.
He examined him, examined him, examined him, examined him.
அவர் ஆராய்ந்து பார்ப்பார், சோதித்து பார்ப்பார்.
Many examinations.
அநேக தேர்வுகளை கடந்து செல்ல வேண்டும்.
Finally, final examination.
கடைசி தேர்வு,
Passed.
இறுதி தேர்விலே
Abraham, fearer of God,
Abraham தேவனுக்கு பயப்படுகிறவன், தேவனே கையெழுத்து போடுகிறார்.
signed God. Okay, you can go.
சரி, நீ இப்பொழுது போகலாம் என்று சொல்லிவிட்டார்.
How did that happen?
இது எப்படி நடந்தது?
One day in the middle of the night,
ஒரு நாளிலே இரவிலே 1ஆம் வசனம், ஆபிரகாமே,
verse 1, God said, Abraham, Lord, here I am.
ஆண்டவர் இதோ இருக்கிறேன்.
One thing about Abraham, whenever God called him, he said, Lord, here I am.
எப்பொழுதெல்லாம் தேவன் ஆபிரகாமை அழைத்தார் அப்பொழுதெல்லாம் இதோ அடியேன் இருக்கிறேன் என்று சொல்வார்.
You notice that in Genesis.
ஆதியாகமத்தில் அதை நீங்கள் கவனித்து பாருங்கள்.
He may be doing the most important work.
ரொம்ப முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பான்.
God says, Abraham.
ஆபிரகாமே எல்லாத்தையும் உடனே அப்படியே போட்டுட்டு தேவன்கிட்ட வந்துருவான்.
He drops it and comes. Like these peons you see sitting outside the managing director's office.
நீங்கள் அந்த ஒரு கம்பெனியில இருக்கக்கூடிய மேனேஜிங் டைரக்டர் அவருடைய அலுவலகத்துல வெளியே வந்து அட்டண்டர் உட்கார்ந்திருப்பார்.
He may have gone to collect some water to drink.
அப்பதான் குடிக்கிறதுக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்திருப்பார் பைப்பு கிட்ட.
He hears the bell.
அங்க பெல் சத்தம் கேக்குது.
He drops that and goes.
உடனே அப்படியே போட்டு உள்ள ஓடி போயிடுவார்.
The manager is calling him.
Manager உங்களை கூப்பிடுறார்.
No time to drink water also.
அந்த நேரத்துல தண்ணி குடிக்கிற வேலை இருந்தாலும் போட்டுட்டு போயிடுறார்.
That's how Abraham was.
இப்படித்தான் ஆபிரகாம் இருந்தார்.
You read that in the previous 10 chapters.
இதை நாம் முந்தி உள்ள 10 அதிகாரங்களிலே வாசிக்கிறோம்.
Abraham, here I am.
ஆபிரகாமே, இதோ நான்
Take your son and go and kill him in this Mount Moriah.
உன்னுடைய மகனை எடுத்து அவனை மோரியா தேசத்திலே போய் அங்கே எனக்கு பலியிடு என்று சொல்கிறார்.
What did Abraham do?
Abraham என்ன செய்தான்?
Did he fast and pray for 1 week?
ஒரு வாரம் உபவாசித்து ஜெபித்தானா?
No. When God says something, there's no need to fast and pray.
தேவன் ஏதோ ஒன்றை சொன்னால் அதற்காக உபவாசம் எடுத்து ஜெபிக்க தேவையில்லை.
5 o'clock in the morning, verse 3, he got up.
5 மணி விடியற்காலம், 3ஆம் வசனம், எழுந்து போகிறான்.
He didn't even tell his wife what he's going to do.
தான் என்ன செய்ய போகிறேன் என்பதை மனைவியிடத்திலே கூட சொல்லவில்லை.
Took his son and went.
மகனை கூட்டிக் கொண்டு போகிறான்.
Immediately.
உடனடியாக அந்த இடத்துக்கு போகிறான்.
Went to that place, exact place where God told him.
தேவன் சொன்ன அதே இடத்திற்கு போகிறான்.
It took him 3 days to reach there.
அந்த இடத்திற்கு போவதற்கு 3 நாள் பிரயாண தூரம்.
He didn't say, Lord, why go all the way there? Let me do it here itself.
ஆண்டவர் அவ்வளவு தூரம் போய் ஏன் பலி கொடுக்கணும் ஆண்டவரே, இங்கேயே கொடுத்துறேன் ஆண்டவரேன்னு சொல்லல.
God said, go there. He went there.
அங்கே போ என்று சொன்னார், அங்கே போனான்.
Went to the top of the mountain.
மலை உச்சிக்கு போனான்.
Put his son there.
அங்கே மகனை போட்டான்.
Every little point he obeyed immediately.
ஒவ்வொரு சிறு காரியத்திற்கும் உடனடியாக அவன் கீழ்ப்படிந்தான்.
God said, okay, don't kill your son.
சரி, இப்பொழுது நீ உன் மகனை பலியிட வேண்டாம் என்று சொன்னார்.
Here's your certificate, fearer of God.
இங்கே தேவனுக்கு பயப்படுகிற மனிதன் என்கிற சான்றிதழை தருகிறார்.
Why?
ஏன்?
As soon as God told him something,
தேவன் ஒன்றை அவனிடத்தில் சொன்ன மாத்திரத்தில் யாருமே அதை கேட்கவில்லை, மனைவி கேட்கவில்லை,
nobody else heard it. His wife didn't hear it. He obeyed.
அவன் கீழ்ப்படிந்தான்.
I wanted to ask you something.
உங்களை ஒன்று கேட்க விரும்புகிறேன்.
When God speaks to you something in a meeting like this,
இது போல கூட்டத்திலே தேவன் ஒரு காரியத்தை உங்களிடத்திலே பேசுகிறார், அல்லது நேற்று தினத்திலே பேசினார்,
or yesterday, and nobody else has heard it. The person sitting next to you never heard it.
உங்கள் பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிறவங்க கூட அதை கேட்கவில்லை. தேவன் உங்களிடத்திலே தான் பேசியிருக்கிறார்.
Your wife is sitting that side, she never heard it.
மனைவி அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள், அவளும் கேட்கவில்லை.
You heard what God was speaking to your heart yesterday
ஆனால் நேற்றைய தினத்திலே உன்னுடைய உள்ளத்திலே தேவன் என்ன பேசினார் என்பதை நீ கேட்டிருக்கிறாய்.
or this morning.
அல்லது இந்த நாள் காலையிலே
Now God is watching to see whether you obey immediately
இப்பொழுது நீ உடனடியாக கீழ்ப்படுகிறாய் இல்லையா என்பதை தேவன் கவனிக்கிறார்.
or you say, yeah, let me think about it.
சரி, இதை குறித்து நான் தியானிக்கிறேன், எண்ணி பார்க்கிறேன்.
It's like examination day
பரீட்சை நாள்ல
and you don't go for the examination. You say, yeah, let me think about it.
பரீட்சைக்கு நாள்ல பரீட்சைக்கு புறப்பட்டு போகாம வீட்டிலே உட்காந்துட்டு சரி நான் போலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன் என்று சொல்வது போல,
I'm fasting and praying for 3 days to see whether I should go for the exam.
நான் பரீட்சைக்கு போகணுமா வேண்டாமான்னு 3 நாள் உபவாசம் வந்து ஜெபம் பண்ணி கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்வது போல,
By the time you finish your fasting and prayer, examination was over 3 days ago.
உங்க உபவாச ஜெபம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே பரீட்சை முடிஞ்சிருச்சு.
You're not going to get a certificate.
உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்குமா?
When God says something, you go immediately, and then God will test you again next week, next month.
தேவன் ஒன்றை சொல்லும் பொழுது உடனடியாக போ என்றால் உடனடியாக போகிறீர்கள். அடுத்த வாரம் அடுத்த மாதம் தேவன் உங்களை சோதித்து பார்ப்பார்.
And you do it immediately.
உடனடியாக கீழ்ப்படுகிறீர்கள்.
Something else God says, you do it immediately.
வேறு ஒன்றை தேவன் சொல்லுகிறார், உடனடியாக கீழ்ப்படுகிறீர்கள்.
Especially the difficult command.
குறிப்பாக கடினமான கட்டளைகள்.
You know what will happen?
என்ன நடக்கும் தெரியுமா?
One day you'll get a certificate.
ஒரு நாளிலே உங்களுக்கு ஒரு நற்சாட்சி கிடைக்கும்.
Fearer of God.
தேவனுக்கு பயப்படுகிறவன் என்ற சான்றிதழை நீங்கள் பெறுவீர்கள்.
Now you can go to college, my son.
இப்பொழுது நீங்கள் என் மகனே நீ கல்லூரிக்கு போகலாம்.
Now you can experience my grace.
இப்பொழுது நீ என்னுடைய கிருபையை அனுபவிக்கலாம்.
Free forgiveness.
இலவசமாய் இருக்கக்கூடிய மன்னிப்பை அனுபவிக்கலாம்.
Victory over sin.
பாவத்தின் மேல் உள்ள வெற்றியை அனுபவிக்கலாம்.
God says in Romans 6:14,
ரோமர் 6:14 சொல்லப்பட்டது போல
sin shall not rule over you,
பாவம் உங்களை ஆண்டு கொள்ளாது.
because now you're not under law anymore, you're finished with school.
ஏனென்றால் நீங்கள் இனிமேலும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக இல்லை. நீங்கள் பள்ளி வாழ்க்கை முடித்து விட்டீர்கள்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
I pray that everyone here will fear you.
அங்கே ஆண்டவரே, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உமக்கு பயப்பட முடியாய் நான் ஜெபிக்கிறேன்.
Everyone will choose the way of humility,
இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தாழ்மையின் வழியை தேர்ந்தெடுப்பார்களாக, கீழே செல்வார்களாக,
going down, living in purity and secret.
அந்தரங்கத்திலே தூய்மையிலே வாழ்வார்களாக.
Pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.